உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு தனுசு ராசியை பற்றி தான். தனுசு ராசி அவங்களுக்கு வந்து இருபத்தி ஐந்து வயதிலிருந்து ஐம்பது வயதுக்குள் எப்படி இருப்பார்கள், அதை பற்றி தான் இப்போ நாம் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. எப்பவுமே இந்த ஸ்கூல் பருவம் அப்படிங்கிறது ஒரு பதினேழு பதினெட்டு வயசு வரைக்கும். அந்த ஸ்கூல் பருவம் தாண்டினா காலேஜ் பருவம். அப்போ அந்த காலேஜ் பருவத்திலேயே நீங்கள் உங்களை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ வந்து நம்ம நல்லா படிக்கணும், படித்து பட்டம் வாங்கி நம்ம வெளிநாட்டில் போய் படிக்கணும், இல்லை படித்து நாம் பட்டம் வாங்குறதுக்கு வெளிநாடு போகணும், நாம் நினைச்சதை சாதிக்கணும், நம்ம சம்பாதிக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும். அந்த வேலையை வந்து பார்க்க போனால் ஒரு நல்ல அந்தஸ்தான வேலையாக இருக்கணும் அப்படிங்கிறதா உங்களுடைய எண்ணமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தி ஏழு வயசுல கல்யாணம் ஆகணும். நம்மளுக்கு பொண்ணு கொடுக்குறவங்க நம்மளுடைய வேலையை பார்த்து, நம்மளுடைய தகுதியை பார்த்து, நம்ம திறமையை பார்த்து பொண்ணு கொடுக்கணும். நமக்கு நல்ல குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கணும். நாம் சம்பாரித்து இடம் வாங்கணும், வீடு கட்டணும், ஒரு பெரிய லெவலில் வாழணும். நம்மளை எல்லாரும் பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும் ஐம்பது வயசுக்குள்ள. இது மாதிரி கற்பனைகள்லாம் நிறைய பேருக்கு கண்டிப்பாக மனசில் வந்துட்டே இருக்கும். இது எத்தனை பேருக்கு சக்சஸ் ஆகுது அப்படிங்கிறதா முக்கியம். அப்போ வந்து இப்போ தனுசு ராசி, தனுசு ராசியில உத்திராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்டதுதான் தனுசு ராசி. இதுல வந்து உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூரிய திசையில பிறப்பாங்க. இதுல வந்து இந்த உத்திராட நட்சத்திரம் ஒரே ஒரு பாதம் தான் இருக்குது. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா சூரிய திசையில பிறந்தாங்கன்னா சூரிய திசை முழுசா கிடைக்காது, ஒரு நாலு வருஷம் கிடைக்கும், ஒரு அஞ்சு வருஷம் கிடைக்கும். அதுக்கப்புறம் சந்திர திசை பத்து வருஷம், அதுக்கப்புறம் செவ்வாய் திசை ஏழு வருஷம், அதுக்கப்புறம் ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வயசுங்கும் போது இந்த ராகு திசையில் தான் நீங்க இருப்பீங்க. அடுத்ததாக பூராட நட்சத்திரம்.
சுக்கிர திசையில் நீங்க பிறந்திருப்பீங்க. பூராடம் நட்சத்திரம் நாலு பாதங்களும் தனுசுல தான் இருக்குது. அப்ப நீங்க ஏதோ ஒரு பாதத்துல பிறந்திருப்பீங்க. அப்ப தனுசு ராசியில ஒரு ஆவரேஜ் ஒரு பத்து வருஷம் வச்சுக்கோங்களேன் சுக்கிர திசை, அப்புறம் சூரிய திசை, அப்புறம் சந்திர திசை இருபத்தாறு வருஷம் ஏறும். அதுக்கப்புறமாப்பட்ட செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம், அதுக்கப்புறம் ராகு திசை. அப்ப இந்த ராகு திசை காலம் வரும்போது நாற்பது டு ஐம்பது வயசுக்குள்ள நீங்க தனுசு ராசியில தான் இருப்பீங்க. தனுசு ராசியில அந்த ராகு திசையில இருப்பீங்க. அடுத்ததாக மூல நட்சத்திரம். அப்ப அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் கேது மகா திசையில பிறப்பாங்க. அப்ப அந்த கேது திசை நம்ம முழுசா கிடைக்காது நம்மளுக்கு. நாலு பாதங்கள் இருந்தாலும் அதுல ஏதோ ஒரு பாதத்தில் பிறந்திருப்போம். ஒரு நாலு வருஷம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமாப்பட்டது சுக்கிர திசை இருபது வருஷ காலங்கள். அதுக்கப்புறம் சூரிய திசை ஆறு வருஷம், சந்திர திசை பத்து வருஷம், செவ்வாய் திசை ஏழு வருஷம், ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷ காலங்கள். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த நாற்பது டு ஐம்பதுக்குள்ள இந்த ராகு திசை தான் நடந்துட்டு இருக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்ப தனுசு ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கற்பனைகள், உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். அப்ப நீங்க வந்து இப்ப அந்த செவ்வாய் திசையும் ராகு திசையும் எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் திசையாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகம். அப்ப அந்த ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகமாகப்பட்டது பன்னெண்டாம் இடத்துக்குரிய கிரகமும் செவ்வாய் செவ்வாய் தான். அப்ப அந்த ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகமாகப்பட்டது உங்களுக்கு ஆட்சியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகம் ஆட்சியாக இருந்தால் சூப்பருங்க, உங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஐந்தாம் இடம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்றது, ஒருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வர்றது. அந்த திறமைகளுக்கு தகுந்த நம்மளுக்கு வேலையோ பிசினஸோ கண்டிப்பா கிடைக்கிறது, வெளிநாடு போகிறது. அப்ப அந்த செவ்வாய் நல்லா இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல வேலை, நல்ல பிசினஸ், நல்ல மனைவி, மக்கள் எல்லாமே கிடைக்கும் ஐந்தாம் இடம். இதே இந்த செவ்வாய்ங்கிறது வந்து பார்க்க போனா எட்டாம் இடத்துல இருக்குது, இல்ல ஆறாம் இடத்துல இருக்குது, இல்ல பன்னெண்டாம் இடத்துல இருக்குது, இல்ல பாவ கிரகங்கள் பார்க்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த செவ்வாய் தசையில நாம என்ன முயற்சிகள் எடுத்தாலும், நாம எது செய்ய போனாலும், நாம எதை செஞ்சாலும் எல்லாமே பாதியிலே தடுங்கலாகும், இல்லைன்னு பாதியிலே நின்று போகும்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு தசை தான் முக்கியம் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு. சரி, செவ்வாய் தசை தான் அப்படி அப்படி போச்சு. ராகு திசை, அப்ப அந்த ராகு திசையில நாம் முன்னேறுவோமா? கண்டிப்பாக ராகு அப்படிங்கிறவங்க கண்டிப்பா கெட்டவங்களும் அல்ல, நல்லவங்களும் அல்ல. உங்களுக்கு அந்த ராகு எங்கே இருக்குதோ உங்க ஜாதகத்துல அதை பொறுத்து தான் உங்களுக்கு அமையும். இதே தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஆறாம் இடத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்ல பதினொன்னாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மூன்று இடங்களில் ராகு இருந்தால் நீங்க தான் கோடீஸ்வரங்க. அப்ப அந்த ராகு பகவானாகப்பட்டது மூன்றாம் இடத்துல இருந்தால் உங்களுடைய செல்வ வளம் பெருகும், உங்களுடைய முயற்சிகள் பலிக்கும். உங்களுடைய முயற்சிகள்னால நீங்கள் நினைத்ததை தேர்வு செய்து அதுல சக்சஸ் பண்ணுவீங்க. ஆறாம் இடம் அப்படின்னா உங்களுக்கு சத்துருக்கள் இருக்க மாட்டாங்க, எதிரிகள் இருக்க மாட்டாங்க, நோய் உங்களுக்கு வராது, இருக்கக்கூடிய நோயை தீர்த்து வைக்கும். அப்போ அந்த ஆறாம் இடத்துடைய அனுகிரகமாகப்பட்டது நம்மளுக்கு சத்துருக்கள் எதிரிகள் இல்லாத வாழ்க்கை. அப்ப எதிரிகள் இல்லாத வாழ்க்கை இருந்தால் எப்படி இருக்கும்? நாம் போகக்கூடிய பாதை கரெக்டா இருக்கும், கிளியரா இருக்கும், சக்சஸ் தான். நாம நினைச்ச இடத்துக்கு ஈஸியா நினைச்ச நேரத்துல போய் சேரலாம். அதுக்கடுத்தது பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம். அப்ப இந்த லாபஸ்தானத்தில் ராகு இருந்தால் நாம் எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும், நாம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், ஒரு வேலைக்கு போறோம், ஒரு தொழிலில் இப்ப நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம், இதுல எல்லாத்துலேயுமே லாபத்தை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்காது. அப்ப அந்த லாபத்தை மிச்சம் வைக்க நம்மளுக்கு தெரியணும். கண்டிப்பா உங்களுக்கு தெரியும், கண்டிப்பா மிச்சம் வச்சிருவீங்க, அதன் மூலியமா நல்லா இருப்பீங்க. அப்ப இந்த ராகு திசையினால கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு அந்தஸ்துக்கு, ஒரு செல்வ சிறப்பா, ஒரு ஒரு ராகு திசை நடந்துச்சுன்னா ஒரு பிச்சைக்காரனை கூட ஒரு குபேரனாக்கக்கூடிய சக்தி அந்த ராகு திசைக்கு இருக்குது. அப்ப அந்த ராகுங்கிறது நல்ல இடத்துல இருந்தா கண்டிப்பாக நல்லதை பண்ணும். இதே வந்து பார்க்க போனா இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது ஜாதகத்துல ஆறு எட்டு, அதாவது எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம், இது போக இல்ல பாவ கிரகங்கள் பார்க்கப்பட்டு உங்களுக்கு ஆகாத இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. நீங்க இந்த செவ்வாய் திசை வரைக்கும் நல்லா இருந்திருப்பீங்க, பணம் சம்பாரிச்சிருப்பீங்க, ஒரு தொழில் இருந்திருப்பீங்க, கல்யாணம் பண்ணி குடும்பத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த ராகு திசை வந்த உடனே என்ன பண்ணுனா குடும்பத்துல குழப்பத்தை உருவாக்கும்.
நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்துல சந்தோஷத்தை கெடுக்கும், நல்ல ஒற்றுமை இருக்காது. ஆணும் பெண்ணும் ஆகப்பட்டது தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாதது ஏதாவது ஒரு ஒன்று பண்ணிட்டு அவங்களுக்குள்ள பிரிவினைகள் வரும். இது போக நீங்க சம்பாரிச்சுட்டு எந்த தொழில சம்பாரிச்சு நல்லா வந்துட்டு இருக்கிறீங்களோ அதே தொழிலில் வந்து பார்க்க போனால் நீங்க நல்ல நிலைமைக்கு வராத அளவுக்கு இந்த ராகு ஆகப்பட்டது டிஸ்டர்ப் பண்ணும், தொழிலை லாஸ் பண்ணும், தொழிலில் வேலையாட்கள் இல்லாத அளவுக்கு பண்ணும். அப்ப இந்த மாதிரிதான் இந்த ராகு பண்ணும். ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த வேலையில வந்து பார்க்க போனா உங்களுக்கு பிடிக்காம போகும், இல்லை வேலையில உங்களுக்கு எதிரிகள் உருவாவாங்க, இல்லை வேலையில வந்து பார்க்க போனா நீங்க செய்யறது எல்லாமே தப்பா வரும், இல்லை நீங்க நல்லது செஞ்சாலும் த கெட்டதுதான் செய்யறீங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்க்க போனா இங்க இருக்கிறவங்கனால பிரச்சனைகள் உருவாகும். அப்ப இத்தனை பிரச்சனைகளும் இந்த ராகுனால் சந்திக்கணும். ராகு நல்லா இருந்தா என்ன பண்ணுவாரு, ராகு கெட்டு போயிருந்தா என்ன பண்ணுவாரு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களாகப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றோம்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த தசா புத்திகள் வந்து பார்க்க போனா நம்மளுக்கு நல்ல ஸ்தானத்துல இருக்குதா இல்ல கெட்ட ஸ்தானத்துல இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல உங்க ஜாதகத்துல பார்த்துக்கோங்க. கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த ரெண்டு நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய உயர்வதற்கும் வாழ்வதற்கும் தாழ்வதற்கும் தசாபுத்திகள் தான் முக்கியம். உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அதுதான் உங்களை வாழ வைக்கும். இதை வந்து பார்க்க போனா நான் வந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து மனசார சொல்றேன், உங்களுக்கு வந்து பார்க்க போனா என்ன தசாபுத்திகள் நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது போக நீங்க நிறைய பேர் என்னுடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்றீங்க, எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, எங்கிட்ட ஜாதகம் அனுப்பிச்சு பார்க்குறீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.